பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல வீடியோ போட்டு பத்தாவது வண்டிங்க இங்க வந்து இந்த ஒரு ஆறு நாள்ல இந்த பத்து வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இதை காலைல ஒன்பதாவது வண்டி low budget Maruti gen கொடுத்தேன். சென்னைக்கே போய் சேர்ந்துட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடலாம், ஊருக்கே போயிட்டாங்க. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். அதே மாதிரி மாருதி ஈகோ பொருள் double seven double three fancy நம்பரோட வண்டி தெளிவான வண்டிங்க, சுத்தமா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாங்க. ஒரு அஞ்சு வருஷமா என்ன பார்த்துன்னு இருக்காங்க. ஆம்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். கொடுத்துட்டேன். வண்டி சுத்தமான வண்டி. புக்கு கொடுக்குறேன். அவரை கமெண்ட் சொல்லுவா கேட்டுங்க.
நான் வாங்கிக்கோங்க. சூப்பர். ஜஸாக்கல்லாஹ்.
பேசுவா.
அல்ஹம்துலில்லாஹ், வண்டி நாங்கள் அவர்கிட்ட வந்து ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைபர் தான். நான் அவரை சவுதிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி வண்டி இவங்க ரொம்ப நல்லா இதாக பார்த்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், வந்தோம். வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வண்டி இன்ஜின்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. அவரும் நல்லா காட்டினாரு. அல்ஹம்துலில்லாஹ், நெக்ஸ்ட் பாண்டி பண்ணி கொடுத்துட்டாரு அல்ஹம்துலில்லாஹ்.
ஓட்டிலாம் பாத்தீங்களா?
ஆ, வண்டி ஓட்டி பார்த்தோம்.
ஏசி.
ஏசி கண்டிஷன் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருக்கு.
இன்ஜின் நல்லா இருக்காப்பா? மனசுக்கு திருப்தியா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் பாய், திருப்தியா இருக்கு.
பாய் வந்தார், சவுதியில இருந்து பாக்குறாரு. சவுதி கஸ்டமர் தான். சவுதியில இருந்து இப்ப நம்ம வீடியோ பார்த்துருந்து அம்மாட்ட சொல்லி அவங்களும் என் ஃபாலோவர் தான், ரொம்ப வருஷமா பாக்குறாங்க. வந்து எடுத்துட்டாங்க. நல்லபடியா ஆச்சுங்கம்மா. சுக்ரியா. சரி, நெக்ஸ்ட்
அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு
நெக்ஸ்ட் இஸ்லாம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். நம்மள்ட்ட இன்னும் நிறைய வண்டிங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது டிசைர் ஒன்று வந்துங்க. பத்தொன்பது மாடலு தெளிவா இருக்கு. இந்த வந்தாங்க, எடுத்துட்டாங்க. மாருதி ஈகோ சுத்தமான பொருள். பத்து வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இந்த ஆறு நாளுக்குள்ள பத்து வண்டி வியாபாரம். இந்த வேலை நடந்துனுக்கு ஒர்க் பண்ணி முடிச்சிடுவோம். இந்த ஒண்ணு ஒண்ணா பண்ணினே இருக்கிறாங்க. முடிஞ்சிடும் ஃபுல்லா. ஒரு மாசமா பண்ணின்னு இருக்காங்க. கண்டிப்பா முடிஞ்சிடும். இந்த தரமா கொடுக்குறோம். இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. இந்த கிளம்புறாங்க. தரமா கொடுக்குறோம். சவுதி கஸ்டமரு சவுதியில இருந்து வந்தாரு. ஆம்பூர் சொந்த ஊரு. சவுதியில இருந்து வந்த ஊருக்கு வந்தாலே நம்மள்ட்ட தான் வண்டி எடுக்கணும்னு நேரா வந்து எடுத்துட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா வேற வேற மாதிரி கொடுக்குறேன். வாய்க்கால் நல்லா இருக்கிறேன். பாருங்க, ஃபுல்லா செட்டு ரெடி ஆயின்னு இருக்கு. எல்லாமே ஆயிருங்க. வேலை முடிஞ்சுனே வந்துடும். ஃபுல்லா வண்டிங்க இதில் நிக்க வச்சிருவேன். ஐம்பது வண்டிக்கு மேல நிக்குங்க. வாங்க, ஜம்முன்னு வரீங்க, நல்ல வண்டி ஏத்த போறீங்க. சரிங்களா? சரிங்க பாய், நல்லபடியா போயிட்டாங்க. ஆ சரிம்மா, சரிம்மா, போயிட்டாங்கம்மா. ஆ அலெக்ஸ் சலாம், போயிட்டாங்கம்மா. வண்டி கிளம்பிடுச்சுங்க. சுத்தமான பொருள். வரங்க, வரவங்களுக்குலாம் நம்ம நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டியை கொடுக்க மாட்டேன். நேரா இது வந்து ஆம்பூருக்கு போகுதுங்க. வாங்க, நீங்களும் வாங்க, நேரில் வந்து பாருங்க. சுத்தமான வண்டி கொடுப்போம். சுத்தம்லாம் தர மாட்டேன். இருக்கிற வண்டி காட்டுறேன் பாத்துங்க. லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ இருக்குங்க. சுத்தமான வண்டி சாண்ட்ரோ ஒன்று வந்திருக்கு. அடுத்தது ஸ்விஃப்ட் டிசைரு பத்தொன்பது மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏர் பேக்கோட வந்திருக்கு. நிறைய வண்டிங்க நம்மளோட அப்டேட்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. சுத்தமான பொருள் கொடுப்போம், சுத்தமான பொருள் கொடுப்போம். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. இந்த பதினஞ்சு ஜெயிலோ இருக்கு, பத்து ஜெயிலோ இருக்கு. இது சூப்பரா இருக்குங்க. ஒரு ஒரு வண்டிலையும் சொல்றேன், இந்த வண்டி ஸ்டாப்பா இருக்குன்னு. வாங்க, நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நான் என்னைக்குமே வியாபாரம் பண்ண மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டிங்க நிறைய இருக்கு. இந்த டாடா போல்ட்டு சொன்னாங்களே, இதாங்க பதினெட்டு. இதுவும் நேர்ல வந்து பாருங்க. லைன்ல காலி ஆகினே வந்து இது காலி ஆயிடுச்சு பாருங்க. இந்த லைன்ல எவ்வளவு வண்டி நில்லுச்சு. வாங்க, பத்து வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு? இந்த லைனும் காலி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே மாறி மாறி வித்துன்னு இருக்காங்க. நம்ம டீலரா எடுக்கிறாங்க, கஸ்டமர் இன்னும் இந்த இடம் வந்து இன்னும் விடவே மாட்டேங்காங்க. வந்து வந்து எடுத்துனுக்காங்க. வேலை கூட இன்னும் முழுசா முடிக்கல. ஃபுல்லா டெஸ்ட்டும் மேஸ்திரி வேலையும் டிங்கர் வேலையும் எல்லாம் நடந்துனுங்க. அதுலயே நடுவுலயே வியாபாரமும் ஆயின்னு இருக்கு. பத்து வண்டி வியாபாரம் பண்ண நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். வீடியோ பார்த்து மதிச்சாங்க. நன்றி நன்றி நன்றிங்க.